என்னை வீதியிலேயே தள்ளி விட்டாரு.
அப்படி என்னங்க, நீங்கள் ஆயிரம் தான் தவறு செய்திருந்தாலும் எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர், நான் அனைத்துமே மறந்து விட்டேன்.
சரி, நீ அப்படியே வாழை எடுத்து நேராக போன டூ வீலரில் வந்துடுறேன்.
இனியாவது வாழ்க்கை சந்தோஷமாக வாழலாங்க.
அப்படியா?
நடந்ததெல்லாம் மறந்து விடுங்கள்.
உண்மையாகவா?
ஆ, வந்துடுறேன் வந்துடுறேன்.
சத்தியமாக.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, சத்தியமாக.
அப்படியா?
எந்த மனத்தோடு சிலையாக வளர்ந்தாலம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாலம்மா, கனவென்னும் கனவென்னும் தேரேறி காற்றோடு காற்றாக கலந்தாலம்மா, கண்ணீரால் கதை சொல்லி நான் பாடவா, காற்றோடு காற்றாக கலந்தாலவா, நான் அவள் பேரை பாடும்
பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி.
என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா.
நம்ம ஊர் தஞ்சாவூர் நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் தஞ்சாவூர்.
காற்றான அவள் வாழ்வு திரும்பாதம்மா, கண்ணீரால் கதை சொல்லி நான் பாடவா, காற்றோடு காற்றாக கலந்தானவா, நான் அவள் பேரை தினப்பாடும்
திரும்பாதம்மா. குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா,
அவள் தந்த மொழி கண்ணீரால் கதை சொல்லி நான் பாடவா.
நீ பார்க்கிறாய்.
இறைவா, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் செய்யாத குற்றத்திற்காக வீணான பழியை சுமந்து இப்படி சிறையிலே கண்ணீரோடு காலத்தை கழிக்க வேண்டுமோ தெரியும். காலங்கள் பல உருண்டோடியும் என் தங்கை முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லையே. இந்த நாட்டு இளவரசி சதி செய்து என் வாழ்க்கையில் விளையாடி விட்டாரே. என் தங்கை முகத்தை நான் பார்க்க முடியாதா? என்னை சிறையிலிருந்து விடுவிக்க யாருமே கிடையாதா? என்னை ஆதரிக்க யாருமே இல்லை.
நான் இருக்கிற நீங்க எங்க கவலைப்படுறீங்க?
அடி பாவி, நீயா இங்கு எதற்காக வந்தாய்?
என்னங்க
இன்னும் யார் குடியை கெடுக்க வந்திருக்கின்றாய்? இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணும் சொல்ல துணியாத அளவுக்கு ஒரு பொய்யை சொல்லி உன்னை கற்பழிக்க துணிஞர் என்று என் மீது வீணான பழி சுமத்தினாயே. நான் உனக்கு என்னம்மா தீங்கு செஞ்சேன்? ஏன் என் வாழ்க்கையில் விளையாடுவீங்க சொல்லுங்க.
என்னங்க
என்னை தவறாக நினைக்காதீங்க. நான் அப்பொழுதே உரைத்தேன் அல்லவா, உங்களை எப்பொழுது நான் முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேனோ அப்பொழுதே எந்த பிறவியில் மணந்தால் உங்களைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டையே கட்டிவிட்டேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய காதலை எத்தனையோ முறை எடுத்து கூறியும் அதை நீங்களே ஏற்க மறுத்துட்டீங்க. அதனால தான் உங்களை இப்படியே விட்டு விட்டால் நாளடைவில் வேறு ஏதாவது ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்குவீங்க. ஆனா உங்களையே நினைச்சிட்டு இருந்த என்னுடைய நிலைமை காலம் முழுவதும் கன்னியாகத்தான் இருந்திருக்கும். அதனால தான் என்றாவது உங்களுடைய மனது மாறும், என்னை ஏத்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு என்றுமே என் கண் பார்வையில் இருக்க வேண்டும் என்று உங்கள் மீது வீணான பழியை சுமத்தி எங்கள் நாட்டில் பாதாள சிறையில் அடைத்து வைத்து என்னை மன்னிச்சிடுங்க.
இளவரசி, உன்னுடைய சுயநலத்துக்காக என் வாழ்க்கையை பாழாக்கி விட்டாய். இருந்தாலும் பரவாயில்லை, என் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சிறந்தா சேர்த்தாகணும். ஏதாவது ஒரு மார்க்கம் இருந்தால் சொல்லுங்களப்பா.
பாருங்க, காலமோ கடந்து விட்டது. இதற்கப்புறம் உங்கள் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசை சேர்ப்பது என்பது உங்களால் இயலாது.
என்ன,
அது மட்டும் கிடையாது, என்னுடைய காதலை ஏத்துக்கிட்டு என்னை திருமணம் செஞ்சுக்கிட்டா என்னுடைய தந்தை எனக்கு அளிக்க சீர்வரிசை சரிபாதி உங்கள் தங்கையிட சேர்த்து விடலாங்க.
உங்களை மணந்து கொண்டால் என் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசையில் நீங்கள் கொடுப்பேன்.
நிச்சயமாக.
சரி, உனக்காக இல்லை என்றாலும் என் தங்கை மீது நான் வைத்திருக்கும் அளவு கடந்த பாசத்திற்காக உங்கள் காதலை ஏற்றுக்கொள்கிறேன். இருப்பினும் என் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தை சேர்த்து விட்ட பிறகுதான் உங்களை மணந்து கொள்வேன். சம்மதமா?
என்னங்க, இதுதான் உங்க விருப்பம் அப்படின்னு சொன்னா இப்பொழுதே புறப்பட்டு சென்று உங்கள் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசை அனைத்துமே சேர்த்து விட்டு வரலாம்.
அப்படியா?
புறப்பட்டு வாருங்க, போகலாம்.
பாசமுள்ள பாண்டியரே பாட்டு கட்டும் பாவலரே ஆட விளையாட ஒரு மேடே போடட்டுமா கூட ஒரு கூட
ஒரு மாலே
நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமிழா சொல்லிக்கிட்டு வணக்கம் வணக்கம் வணக்கம். இதே ஏழ்மை குடும்பத்தில் கலைச்செல்விக்கு மகளாக பிறந்து என் பெயரோ புனிதா அப்படின்னு என்னுடைய தாயை சந்திக்க வேண்டும். அம்மா அம்மா
இந்த வையகத்தில் வாழ்வாங்க வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா.
என்ன வாழ்த்துங்கள் அம்மா.
சரி, உணவு இருந்து விட்டாயா?
ஆமாம்மா.
எதற்காக அம்மா சோகமாக இருக்கின்றாய்?
அம்மா நீங்க எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கிற தாய். ஆ ஆ
அம்மா எனக்கோ ஒரு சந்தேகம்.
சந்தேகமா?
ஆமாம்மா, நானோ பள்ளி சாலைக்கு செல்ற பொழுதெல்லாம் என்னை பள்ளி இருக்க மாணவர்கள் எல்லாம் உன்னுடைய தந்தை யார், உன்னுடைய தந்தை யார் என்று கேட்கிறாங்கம்மா.
என்ன சந்தேகம் மகள்? ஆ
என்னுடைய தந்தை யாரம்மா?
ஒரு மகளானவள் தன் தாயை பார்த்து கேட்க கூடாத வார்த்தையை நான் பெற்றெடுத்த மகள் என்னை பார்த்து கேட்டு விட்டாள். நீ என் தாயானால் என்னை பெற்றெடுத்த தந்தை யார் என்று கேட்கிறாளே, இவளுக்கு நான் என்ன பதில் எடுத்துரு? நான் பல முறை கேட்டும் என்னுடைய தந்தை பேர் சொல்லாததா? ஒருவேளை நீ என்னை தவறான முறையில் பெற்றெடுத்தாயா என் மகள் என்னை கேட்கிறாள் ஐயா? கேட்கிறாள். எல்லாம் என்னுடைய தவறு. தாய் சொன்னால் தானே தந்தை பெயர் யார் என்று தெரியும் மகளுக்கு. நான் சொல்கிறேன் அம்மா, நீ இந்த ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள் கிடையாது.
அம்மா
நீயோ விஜயபுரி நாட்டு இளவரசி.
அப்ப நான் யார் அம்மா?
உன் தந்தையோ ஒரு நேரத்தில் விஜயபுரி நாட்டுக்கு இளவரசர்.
என்னுடைய தந்தை ஒரு நாட்டு இளவரசரா?
ஆமாம், என் வாழ்க்கையில் நடந்த கதை சொல்லிக் கொண்டே வருகிறேன். வா மகளே.
அப்படியே ஆகட்டும்
மகளே, இதுதான் அம்மா என் வாழ்வில் நடந்த கதை.
அம்மா. அப்படிங்களாம்மா?
இனி நீ கவலைப்பட வேண்டாம். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாவது என் உயிரை கொடுத்தாவது உன் தந்தையத்தில் நான் உன்னை சேர்த்து விடுகிறேன். அம்மா,
திக்கற்றவரை சுற்றி வரும் தென்றலே, என் தேவி எங்கேயாவது பார்த்தீர்களா? பாரெல்லாம் பவனி வரும் பறவை கூட்டங்களே, என் பத்தினி கலைச்செல்வி எங்கேயாவது பார்த்தீர்களா? வனம் எங்கு விளையாடும் மான் கூட்டங்களே, என் வான்மதியை எங்கேயாவது பார்த்தீர்களா? வானத்தில் ஜொலித்திருக்கும் வெண்ணிலாவே, என் விண்மதியை எங்கேயாவது பார்த்தீர்களா? நடந்து நடந்து கால்களா வலிக்கின்றதே, என்னால் பசி ஒன்று முடியவில்லையே அம்மா, கண்கள் சுத்துகிறதே.
வீட்டுக்கு போயிட்டீங்களா? எங்கே வரீங்க?
என்ன இது? தண்ணீர் தண்ணீர் என்று ஓசை கேட்டது.
செங்கம் தாண்டிட்டீங்களா?
வந்து பார்த்தா யாருமே இல்லையே. சரி, சென்று மகளை சந்திப்போம். மகள், ஐயோ பாவம், யாருன்னே தெரியல.
செங்கம் தாண்டினா
தண்ணீர் தாகத்தால் வணங்கி கீழே விழுந்து கிடக்கிறார். அவருக்கு தண்ணீர் கொடுத்து உயிரை காப்பாற்ற வேண்டும் அல்லவா?
ஆறு மணி ஆறு மணி விட்டா ஏழு ஏழே கால்
ஐயா,
செங்கம் தாண்டினா வந்து பிடிக்கலாமா பஸ்ஸை? செங்கம் செங்கம் எப்போ தாண்டிச்சு?
ஆறு மணிக்கு வந்தால் கூட முடியல, ஆறு மணிக்கு தான் எடுப்பாங்க.
தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டேன், இப்படி அருவி போல் கொட்டி விட்டார்களே.
ஆறு மணிக்கு தான் ஆறு மணிக்கு தான் எடுப்பாங்க. ஆ
யார் என்று தெரியவில்லை. அந்த உத்தமி, அந்த பத்தினி யார் என்று தெரியவில்லையே.
சரி, மாலை வாங்கின்னு வரீங்களா?
ஐயா ஐயா,
ஒன்று வாங்கி வந்துருங்க, காசு கொடுத்துட்றேன்.
ஏதோ குரல் போல் கேட்கிறது.
சின்னதா
என்னங்க?
சின்ன மாலை தான். இங்கே இறங்கி அப்படியே வேலை விட மாட்டீங்களா நேரா?
ஐயா, உங்களுக்கு என்ன ஆச்சு? எதற்காக இந்த நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டீர்கள்? ஆமா, அந்த மோகனா வீட்டுல கால் மேல கால் போட்டு கால் ரெண்டு வெட்டி போட்டாளாவா?
நான் வாங்கி தான் போகணும்.
கலைச்செல்வி, நான் எப்படி சொல்லுவேன்?
என்னங்க?
நாடு நகரம் அனைத்தையும் வாங்கிவிட்டு என்னை வீதியிலேயே தள்ளி விட்டாரு.
அப்படி என்னங்க, நீங்கள் ஆயிரம் தான் தவறு செய்திருந்தாலும் எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர், நான் அனைத்துமே மறந்து விட்டேன்.
ஆ சரி, நீங்கள் அப்படியே மாலை எடுத்து நேராக போன டூ வீலரில் வந்துடுறேன்.
இனியாவது வாழ்க்கை சந்தோஷமாக வாழலாங்க.
அப்படியா?
நடந்ததெல்லாம் மறந்து விடுங்கள்.
உண்மையாகவா?
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
சத்தியமாக.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, சத்தியமாக.
அப்படியா?
அம்மா யார் அவன்? எனக்கு தெரியாது, இவ்வளவு நாள் நடக்குது. ஐய் யாரா நீ? அம்மா யார் அவன்?
வா
தேஞ்சு போன தார் ரோடு மாதிரி இருக்கிறான். அவன் மூஞ்சி அவன் கண்டிப்பா யாருமா? ஐய் யாரா நீ?
மகளே.
அம்மா இதுல எனக்கு தெரியாது, எவ்வளவு நாள் நடக்குது கள்ளத்தோட பொண்ணுக்கு.
ஐயோ, ஏமா இப்படி எல்லாம் என்னை பார்த்து தவறாக சொல்ற?
யாருமா அவன்?
கலைச்செல்வி,
ஐய் யார் போய்?
புனிதா, அமைதியாக இருமா. என்னங்க?
கலைச்செல்வி, நாம் இருவரும் சேர்ந்து வாழ ஒண்ணா நினைக்கிறேன்.
ஐய் போறியா இல்லையப்பா? அம்மா யாருமா?
நான் சொல்றேம்மா. என்னங்க
யாரு அந்த பெண்ணை அடிக்க வேணாம் ஓடியாந்து?
பார்த்தா தெரியல, இவதாங்க நம்முடைய குழந்தை.
யார் சொல்லி சொல்ற?
நம்முடைய குழந்தை தான். வாங்க.
எப்படி சொல்ற?
ஆஹ் பார்த்தா தெரியல, நிறை மாத கர்ப்பிணியா இருந்தால அதுக்கு பிறந்த குழந்தை.
தெரியலையே.
ஏய், நீ ஒரு தார் ரோடு, உன் பொண்ணு ஒரு தார் ரோடுறா.
அப்படியா?
அது உன்னை பார்த்து தார்
மகளே,
அம்மா
ஓட்டுங்க.
இவ்வளவு நாட்களாக ஒரு தந்தை யார் என்று கேட்டிருந்தாய் அல்லவா?
ஆமாம்மா, இவரு எங்க அப்பாவா?
இவர்தான் உன்னுடைய தந்தை. அப்பா வர சொல்லு.
அப்பா அப்பா
வாங்க. என்ன புனிதா?
கலைச்செல்வி, என்ன பேர் வச்சிருக்க? புனிதாவா?
ஆமா, நீங்க வாங்களே.
அப்பா அப்பா அப்பா, இவ்வளோ நல்லா எங்கப்பா போயிருந்தீங்க என்னை விட்டுட்டு?
ஆ திருவண்ணாமலைக்கு ஜெல்லி வாடிக்கு போயிருந்தாரு.
அப்பா ஜெல்லி ஓடிக்க போயிருந்தீங்க?
தார் ஓட்டு தின்னுட்டா தாராசுல லோடு லோடா போய்.
அப்பா அப்படியாப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா? என்னப்பா சோர்வா இருக்கீங்க அப்பா?
என்னங்க? ஆ இவ்வளவு நாளா உன்னை பார்க்கல, அதனால தான் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
அப்படியாப்பா, வள வளன்னு அப்படியாம்மா?
மிச்சபடி நாடு சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் அல்லவா? புறப்படுங்க புறப்படுங்க, பேசிக்கொண்டே வாங்க. தந்தை மகளும் பேசிக்கொண்டே வந்தார்கள். எங்க சடத்துல என்னங்க? யாரும் தெரியுமாங்க? அக்கா என் யாரு
Hello, I love you.
வசனம் எல்லாம் பேச மாட்டேன். வந்தவொடனே லவ் you தான் நீட்டி பிடிவனியா?
I am doll.
போடா போடாத மலர்.
கணக்கிலே உன்னை தேடாத இடமில்லை.
என்ன என்னை எதற்காக நீங்கள் தேடினீர்கள்?
சொல்லணுமா?
சொல்லுங்கள்.
உன்னை முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேன் அடி, ஆசை வைத்தேன் அடி.
பாடுறா ஐயா, இந்த எனக்கு வேண்டாம் ஐயா, இதெல்லாம் தப்புங்க, சீ போங்க.
உன்னை முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேனடி, ஆசை வைத்தேனடி.
என்ன சொல்ல வரீங்க?
புரியவில்லை?
என்னங்க?
நீதிமன்றத்தில் எப்போது பார்த்தேனோ அப்போது உண்மையை ஆசை வைத்து விட்டேன்.
எப்போது பார்த்தாயோ? இது என்னடா புது கதையாகுது?
ஆமா, அதனால்தான் மன்னா நீ திருமண வேணும் தடுத்தேன்.
பிறகு
என் வார்த்தை கேட்க மன்னன் அவன் மகன் உன் திருமணம் செய்து வைத்தான்.
ஆமா சரி.
எப்போ திருமணம் முடிந்ததோ உன் வாழ்க்கையை சீரழிய வேண்டும், உன் கணவன் உன்னை விட்டு பெரிய வேண்டும், அதன்ப உன்னை நான் அடைய வேண்டும் என்று நினைத்துதான் உன் கணவரை கொண்டு தாசி மோகனை செட் பண்ணேன்.
ஐயா என்ன பண்ண?
உன் கணவனை கொண்டு போய் தாசி மோகனை செட் பண்ணேன்.
அட டாபர் பையா, டாபர் வேலை செய்துட்டு பெருமையா சொல்றேன்.
ஓ,
உனக்கு வெக்கமா நான் சூடு சொன்ன ஏதாவது இருக்குதா?
அப்படி நான் பார்த்தாகணும், நான் அடைய முடியுமா கண்ணு?
அப்படி இல்லை மோசம் அடி முடிச்சாக்கா என்ன எக்கோ வருது
கேதனி உன்னை கண் தேடுது உன் எழில் காணவே மனம் வாடுது.
பாடுற. வானாடே கிட்ட வராதடா டேய், நான் சாப்பிடுறேன். ஐயோ நான் இன்னொருத்த பொண்டாட்டி. ஏய் போடா.
உறங்காமலே என் மனம் வாடுதே, உன்னை கண்டு அடுதே கண்டு அடுதே.
மீண்டும் மீண்டுமா?
வேற எதை பத்தினாலும் பாட்டு பாடு உனக்கு தகுதிக்குது.
ஏன்
இந்த கண்ணை பத்தி பாட்டு பாட உனக்கு தகுதியே கிடையாதுடா.
ஏனடி?
டே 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 ஒன்றரை கண்ணு பையா, போன மாசம் தானே கண்ணு ஆபரேஷன் பண்ணி வந்தேன். நீ ஒன்றரை கண்ணு வச்சுக்க என்ன பாடிக்கு நிக்கிறியா?
இல்லை, நீ மழைய வேண்டும், உன்னை கட்டி பிடிக்க வேண்டும், உன்னை நான் அடைய வேண்டும் என்று துடிக்கின்றது.
தொட்டு பக்கத்திலே அடி வாங்குவேன்.
யாரு
இன்னொருத்த பொண்டாட்டி பார்த்து முத்தம் கேட்கறான் பாருமா இவனை.
பொண்டாட்டியா?
ஆமா, யார் நான் இன்னொருத்த பொண்டாட்டில நானே?
உன் மீது ஆசை வைத்து விட்டேனே.
ஏன்டா
நான் ஆசை வைத்த பிறகுதான் உனக்கு திருமணம் முடிந்தது.
எப்ப பார்த்துட்டு என்னது ஆசை வச்சான ஆசை அவள்தான் உனக்கு மரியாதை.
மன்னன் காலில் தஞ்சமடைந்தாயே, அன்று என் கரம் துடித்தது, கட்டி பிடிக்கும் போனது முடியவில்லை.
ஆ பாரு முடியலையா? என் மனசுல வேற ஒருத்தர் இருக்கிறாரு.
யார் அவன்?
இந்த நாட்டு இளவரசர், எயில் அரசர்.
ஓஹோ, அண்ணங்க கேமரா வச்சுக்கிறேன்.
அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர், எனக்கு மாங்கல்யத்தை சூட்டிய மணாளன் அவர்.
பரவாயில்லை, சரி, அவனுடைய கொடுத்து நான் சைடில் வந்து போறேன்னு சொல்றேன்.
டவுன் பஸ் சைட்ல வந்துச்சு பாத்துக்கிறியா? ஏ காரி மிஞ்சி பையா, அவர் தான் உனக்கு மரியாதை. நானு என்னால் வர முடியாது.
என்ன சொல்ல வருகிறாய்? வர
கணவரோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுறேன். என்னை விட்டுடுங்க ஐயா, என்னால் வர முடியாது
முடியாதா? வீணையன் கோபத்தை காண வேண்டாம். தாய் என்ன சொல்றேன்?
ஐயா, என்னால் வர முடியாது.
வாடி.
ஏய், யார் வந்து எங்க கேக்குற?
தெரிஞ்சடா யாருன்னு?
என்னடா காட்டேரி வந்தேன்னு?
காட்டேரி கண்டிப்பா வரேன்டா. இன்னொருத்த மொண்டாட்டி மேல ஆசைப்பட்டா கணவருக்கு கோவம் வராதா?
ஓ, முனேஸ்வரர் வருதா?
ஏய்,
ஆ, ஓ என்று
பால்முனீஸ்வரர் வந்துக்கிறாரு.
என்ன எங்க வந்தியா?
எங்க வந்து எங்க வந்தீங்க?
ஏய், நீ வந்ததே தவறு. எங்க வந்து கேக்குறேனே? ஏய்,
நான் மனவேதனை மனவேதனை இருந்து உன்னை கொண்டு போய் பங்களாவில் விட்டேன். என்ன வந்தீங்க? போக
பங்களால விட்டியா?
பங்களாலியா? என்ன பூத்து பங்களாலியா?
ஏய், ஒரு நாட்டு இளவரசனா தெரிஞ்சோ தெரியாத தவறு செய்துட்டான். அவன் நேர் வழிக்கு கொண்டு போறானா? படி இல்லாத கிணத்துல தள்ள.
அவன் ஆயிரம் சொன்னவன் உனக்கு எங்க போச்சு புத்திய? அவன் வாங்கி தொண்ட பையன் விட்டுட்டு வாங்கி தொண்ட பையன் அவன் ஆயிரம் சொல்லுவான். உனக்கு புத்தி இருக்க தேவையில்ல. ஏன்டா எனக்கு தாசி விட்டுட்டு கார்மிச்சு பையா?
வயசு நக்க தெரிஞ்சதா?
தெரியல.
என்னதுர அவர் ஸ்வீட்ஸ்ல சாப்பிடுறதுல அந்த பழம் கிடையாது அவருக்கு.
அலேகா தூக்கின்னு முத்தம் கிஸ், அலேகா தூக்கின்னு கிஸ் கொடுத்த தெரியல.
டேய், அதெல்லாம் நடந்தது, அதெல்லாம் அதை பத்தி பேசாதே.
காசு என்ன போல
மனம் திரிந்து என்னோடு வந்து சேர்ந்து விட்டார், என்னோடு வாழ வேண்டும் என்று ஓடோடி வந்து விட்டார்.
களைச்சவன் உன்னை சொன்ன பிறகு அவன் நோய் இருக்குது தழுவு.
எந்த நோய் இருந்தாலும் பரவாயில்ல, என் கணவர் அவரு எனக்கு வந்தா கூட
ம் உன்னை அடையவனும் என்ன சொல்லுகிறாய்?
ஏய், யார் இடத்துல அடைய வேண்டும் என்று?
அதெல்லாம் முடியாது. வந்துட்டார் பாரு சிங்கம்.
என்னடா கபடி ஆடுறியா?
ஏய், என்னுடைய தந்தை உனக்கு தளபதியார் பட்டத்தை கொடுத்தார்.
ராஜா வெட்டு ராஜா அவனை.
இத்தாலி நாட்டிலிருந்து தக்காளி வித்து வந்த விதி இல்லாத என்னுடைய நாட்டுக்கு வந்த போது என்னுடைய தந்தை உனக்கு தளபதியார் பட்டத்தை கொடுத்தார்.
தக்காளி வித்து பையா,
யார் வந்து எங்க வந்து கேட்கிற?
தக்காளி
நாடல்லாத நாடு ஒடுக்கி நாய் வளம் இந்துவான், அது போல் ஆடுகிறாய்.
அப்படியே
பாரதேசம் வீண் பேச வேண்டாம்.
டேய், வீண் வார்த்தை தேவையில்லை.
அவனை என்னிடம் உட்பட்டு சென்றுவிடு.
வீரம் சென்று விடு. வீரம் இருந்தால் எடுவாய் தொடுவாய் வெற்றி உனக்கு எனக்கு பார்க்கலாம்.
ஆ ஃபைட் பண்ண பாரு.
ஆமா.
ஆமா பை
எல்லாம் என் தளபதி குழந்தைங்கிட்ட எல்லாம் ஃபைட் பண்ண.
ஐயா அங்க வைக்க கூடாது, அங்க ஜாயிண்ட் மேல வச்சுக்கிறாங்க, போய் பட்டுன்னு பூடுவோம் அப்படியே.
ஓஹோ, நான் மாண்டு விட்டா யாரை தள்ளி மூலமாகிறேன்?
ஏய், குத்தி புடுவாடு பண்ணி குத்துற மாதிரி.
ஏன் கணவர் இருக்கிறாரா எனக்கு துணையா?
என்னடா மாடு ஓடுற மாதிரி வர்ற?
என்னடா இவருக்கு என்னடா காரி பையா, ஒரு நாட்டு இளவரசர் கம்பீரமா வராரு பாரு.
ம் ஃபைட் அடியா?
டேய் வீட்டில் பூச்சியே, இந்த விளக்கிட மோத நினைக்காது, உன்னை சுட்டி எரித்து சாம்பலாக்கணும்.
என்னடா பில் கொட்டேற மாதிரி இருக்கிற இல்லை, அதே மாதிரி வர்ற. போகல ஃபைட் நடக்குதுல்ல, லேடி பாடிக்கொள்ள போகல போகல.
ஆமாங்க, நான் உள்ளதான் போறேன் ஐயா.
ஹாய் த்ரீ ஹண்ட்ரட் ஃபைட் தரல, உங்க பக்கத்து கொடுங்க.
அவருக்கு தெரியாது அப்பா, நீ வெளிநாட்டுக்கு போனவரு நல்லா தெரியும் உங்களுக்கு.
ம் ஆகட்டும். ஃபைட் அடியா? ஏய்,
அம்மா அப்படியே ஆயிரத்தி ஒரு ஒரு எம்ஜிஆர் பாக்குற மாதிரியே இருக்குது அப்பா. இவரை காத்துலயே அப்படியே ஃபைட் பண்ற எப்பா எனக்காகயா?
அவ்வளவு ஸ்டைலா எல்லாம் உனக்காக தான். ம் ஏனென்றால் உன் கலர் எனக்கு பிடித்திருக்கின்றது.
பாருங்க இவன் காத்துல ஃபைட் பண்றான். பாடா காரி பத்தி பையா, கலர் புடிச்சுக்கிறான்.
சரியாகட்டும், எழுவானை.
ராஜா ஐயா திருத்தணி கோஜா, இத்தனை வருஷமா எங்க ராஜா இருந்த நீ?
ஏ
அப்படியே மெட்ராஸ்ல கண்ணகி சிலை நிக்கிற மாதிரியே நிக்கிறேன். அப்போ இந்த ஊர்ல எத்தனையோ வெள்ளவாசக்கார வந்து ஆடிட்டு போயிருப்பாங்க. இப்படி ஒரு அரை மெட்டல் வந்து பின்னால எவனை பண்ணுவானா? பின்னால பாருங்க தெரியுமா?
நாய் ராசகுமா போகல.
சூப்பிட் நாசு நாசு கோப்பா, நீ என்ன பேசுறது முதல்ல உனக்கு தெரியுதாடா? டேய் அது உனக்கு தெரியாது.
நான் தமிழ்நாடு இல்லை, அமெரிக்கா, லண்டன், ஃபாரின்.
நீ கிராஸ் தான். என்னங்க அத்து போட்டி வெளியாடு.
ஏய், ஆகட்டும், வீண் வார்த்தை தேவை.
என்னடா நாய் மாதிரி கஷ்டம். ஃபைட் எடுத்துல எடுவாரை பார்த்து.
ஐயோ கலைச்செல்வி, கலைச்செல்வி, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே கலைச்செல்வி. உனக்காக நான் இருந்தேன், எனக்காக நீ இருந்தாய். உண்ணும் போது உண உறங்கும் போது உன்னையே தான் நினைத்தேனே கலைச்செல்வி. இந்த அத்தானை மறந்து விட்டாயே கலைச்செல்வி. உன்னை விட்ட இந்த உலகத்தில் எனக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யார் இருக்க கலைச்செல்வி? கலைச்செல்வி, அன்று உரைத்தாயே அத்தான், என்றைக்காவது தங்களுடைய உயிர் என்னுடைய மடியில் தான் இருக்கின்ற உரைத்தாயே, இன்று பலித்தது போல் இருக்கிறதே கலைச்செல்வி. என் பத்தினியே கலைச்செல்வி, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே. நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை கலைச்செல்வி, நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேடம் செய்த வேலை தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை இறகுகள் உடைந்ததடி, உன் குருதியில் நனைந்ததடி. உயிரே உயிரே கலைச்செல்வி, கத்துகின்றனே கதறுகின்றனே, உன் செவிக்கு கேட்கவில்லையா? இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் நான் அம்மா. அண்ணாவா, வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டேன் நான் அம்மா. இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் நான் அம்மா. வலையில் வீழ்ந்த உன்னை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டேன் நான் அம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதில் இனிமேல் காணுவது விதி அம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் தூண்டு சிதைப்பது சதி அம்மா. உடல்களை அழைத்தது ஊருக்குள் மலர்விட்டது பாரு அம்மா. உள்ளத்தை திரும்ப கலைச்செல்வி, ஆண்டவா, என் மனைவி என்னை விட்டு பிரிந்து விட்டாயே.
நாளும்
பறவை இறகுகள் முளையாத உயிர் உயிர் வீணை எரிகிறது, விரல் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. முயல வளைக்கிறது, கனலை கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. வீணை எரிகிறது, விரல் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. முயல வளைக்கிறது, கனலை கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. எல்லை எல்லை படி எரியும் தீபம் போல தீபம் போல மனம் அழைகின்றது. உன்னை காக்க இங்கே இதை அழகிட்டு அழைக்கிறது. உயிரே உயிரே கலைச்செல்வி, என்னை ஏற்றுக்கொள் கலைச்செல்வி. இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ போகிறேன் கலைச்செல்வி? ஐயோ அம்மா, மார்படிக்கிற போல் தெரியுது. ஐயோ அம்மா, அம்மா, கலைச்செல்வி.
என்ன இது? நம்ம தாய் தந்தை இருவரும் நம்மளை சென்று விளையாடிட்டு வா சொன்னாங்க, இன்னும் காணவில்லையே. அம்மா, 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 அப்பா, அம்மா, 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 உங்களுக்கு என்ன ஆச்சு அம்மா? என்னை ஒரு முறை கண்டிருந்து பாருங்கள் அம்மா. அம்மா, என்னை ஒரு முறை கண்டிருந்து பாருங்கள் அப்பா. அம்மா, ஆண்டவா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் அம்மா? என்ன தன்னை தன்னை தவிக்கி விட்டு சென்று விட்டீங்களா அம்மா? என்னை ஒரு முறை கண்டிருந்து பாருங்கள் அம்மா. அலைக்கடல் துரும்பை போல ஆனதே
ஆனதே ஆனந்த வாழ்வு பறிபோனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
இந்த வாழ்வு, பறி போனதே.
ஆ
அலைக்கடலில்
துரும்பை போல் ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. அலைகடல் ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
அம்மா, கண்டிருந்து பாருங்கள் அம்மா.
பாருங்கள் அம்மா.
தெய்வம், ஏன் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசைகளோடு சீதனப்புரை கொண்டு வந்திருக்கின்றாயா?
என்னங்க, சீர்வரிசை சாமான் அனைத்தும் பின்னால் வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறது.
ஓ அப்படியா?
இதோ உங்கள் தங்கைக்கு சேர வேண்டிய சீதனப்படுவீங்க.
ஆஹா, இத்தனை காலம் பிரிந்திருந்த அண்ணன் தனக்கு சேர வேண்டிய தாய் வீட்டு சீதனத்தோடு தன்னை தேடி வருகிறான் என்ற செய்தி மட்டுமே தங்கை கேள்விப்பட்டார்.
ஆமா,
துள்ளி குதித்து ஓடி வரும் மான்குட்டி போல் ஓடி வந்து அண்ணா என்று கட்டி தழுவிக்கொள்ளும் அந்த அற்புத காட்சி இந்த மக்களோடு நீ பார்க்கத்தான் போகின்றாய்.
ஆமாங்க,
இன்னும் சிறிது தூரம் சென்றால் எப்படி அவர் என் தங்கை இருப்பது தெரியும். புறப்படுத்தி எடுத்து
அப்படியே
அம்மா கண்டிருந்து பாருங்கம்மா. இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய் உலகிலே, இருந்தால் வருவாய் நேரிலே.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
உலகிலே இருந்தால் வருவாயோ இருந்தால் வருவாயோ நேரிலே.
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே.
ஆ, அலைகடலில் துரும்பை ஆனதே.
அம்மா என்னை கண்டிருந்து பாருங்கள் அம்மா.
என்ன இது? எவ்வளவோ தூரம் தேடி வருகிறேன், என் தங்கை இருப்பிடமே தெரியவில்லை. நடந்து நடந்து கால்கள் எல்லாம் வலிக்கிறது. ஏ பாவம், என்னோடு நீயும் நடந்து வந்து துன்பத்திற்கு ஆளாவது நினைத்தார் என் மனம் வேதனையாகத்தான் இருக்கிறது.
என்னங்க
இருந்தாலும் உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னங்க?
அன்று மனக்கோலத்தோடு இருந்த என் தங்கையின் கரத்திலே ஒரு சத்தியம் செய்து கொடுத்தேன். அம்மா, இந்த அண்ணன் நான் உன்னை மறுமுறை சந்திப்பேன் என்றால் அது உனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தோடு நான் சந்திப்பேன். அதுவரை உன் முகத்தில் கூட விழிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்தேன். எத்தனை சங்கடங்கள் இருந்தாலும் சரி, என் தங்கச்சியை சந்திச்சா புறப்படுகிறது.
அப்படியே புறப்படுங்க போ.
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் நீ அளித்த சாபமா?
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா,
அம்மா, இந்த பாவி பெண்ணை கண்டிருந்து பாருங்கள் அம்மா.
இதுதான் நான் அடைந்த லாபமா,
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் நீ அளித்த சாபமா,
லாபமா,
அதனால் நீ அளித்த லாபமா?
லாபமா. ஆ, ஆனந்த வாழ்வில் போனது.
கலைச்செல்வி,
அம்மா, என்னை கண்டிருந்து பாருங்கள் அம்மா.
என்ன
இந்த பாவி பெண்ணை ஒரு முறை கண்டிருந்து பாருங்கள் அம்மா.
எழிலரசி, என்ன இது?
என்னங்க?
என் தங்கன் இருப்பிடத்தை நோக்கி செல்லும் போது யாரோ அப்பா அம்மா என்னை அனாதையாக்கி விட்டு சென்று விட்டீர்கள். என்னை பட்ட மரம் போல நட்ட நடு வீதியிலே இப்படி பரிதவிக்க விட்டு சென்று விட்டீர்களே என்று கத்தி கதறி அழுது கொண்டிருப்பதை கேட்டாயா?
ஆமாங்க.
நாம் செல்லும் போது ஏதாவது ஒற்றை அழுகு ஓசை கேட்டால் அது ஆகாத சகடம் என்பார்களே. என் தங்கை தேடி செல்லும் போது என் தங்கை தேடி செல்லும் பொழுது ஏதோ ஒற்றை அழுகிற ஓசை கேட்கிறது என்றால் ஒரு வேளை ஒரு வேளை என் தங்கைக்கு என்ன நடந்திருக்குமோ, ஏது நடந்திருக்குமோ என்று என் இதயமே துடியாய் துடிக்கிறது எழிலரசி.
என்னங்க, உங்களை நல்ல மனதுக்கு உங்கள் தங்கைக்கு எந்த ஒரு குறையும் நேர்ந்திருக்காது, வருத்தப்பட வேண்டாங்க.
ஆனால் யார் அழுகிறார்?